இது நம்ம உடம்புக்குள்ள இருக்க ஒரு சின்ன செல்லோட கண்ட்ரோல் தவறி போகிற ஒரு கதை. இந்த வீடியோ முடியும் போது நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, கேன்சர்னா என்ன, அது எப்படி ஆரம்பிக்குது, உள்ள என்ன நடக்குது, நம்ம ஏன் அதை பேர் கேட்டாலே பயப்படுறோம், இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. Cancer அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே மனசுக்குள்ளெல்லாம் நமக்கு எவ்வளோ பயம் வருது. என்ன ஆகுமோ, மரணம் நம்மளை நெருங்கிடுமோ, இந்த மாதிரி அவ்வளோ கேள்வி. ஆனா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கேன்சருங்கிறது மேஜிக்கா ஒரு நாள் உங்க உடம்புல திடீர்னு வரக்கூடிய ஒரு டிசீஸ் கிடையாது. இப்ப நம்ம உடம்புக்குள்ள billions and trillions of cells இருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு செல்க்கும் ஒரு சிஸ்டம் இருக்கு. அதை பிறக்கணும், அதோட வேலைகள் எல்லாம் செய்யணும், அப்புறம் அது இறந்து போயிடணும் அதோட காலம் முடியிறப்போ. சப்போஸ் ஒரு ஃபேக்டரியில நீங்க வேலை செய்யற போறப்போ ஒரு சூப்பர்வைசர் வேலை சொல்றப்போ நீங்க செய்வீங்க. நீங்க டிஸ்மிஸ்னா டிஸ்மிஸ் தான். இந்த சிஸ்டம் நம்ம உடம்புல இருக்க எல்லா செல்லையுமே நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த செல்லுக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் நடக்குது, ஒரு டிஎன்ஏ டேமேஜ்னு வச்சுப்போமே. அதுக்கு என்னெல்லாம் காரணமா இருக்கலாம்? ஸ்மோக்கிங், நீங்க வந்து சிகரெட் யூஸ் பண்ற பர்சனா இருந்தீங்கன்னா, ஆல்கஹால் மது அருந்துற பர்சனா இருந்தீங்கன்னா, இல்லை ஏதாவது ரேடியேஷன், இந்த மாதிரி எக்ஸ்ரே, சிடி, எம்ஆர்ஐ இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, இந்த மாதிரி ரேஸ்க்கு ப்ரொடெக்ஷன் இல்லாம நீங்க அதிகமா எக்ஸ்போஸ் ஆனீங்கன்னா, இல்லை நிறைய கெமிக்கல்ஸ், நீங்க நிறைய கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி வேலை செய்யற அப்படின்னீங்கன்னா, இல்லை வயசாயிடுச்சப்பா எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, வயசே ஒரு காரணமா இருக்கலாம். ஸோ இது எல்லாமே தான் அந்த ஒரு சேஞ்ச், அந்த செல்லுக்கு ஒரு மிஸ்டேக் நடக்கிறதுக்கான காரணம். நார்மலான உடம்புல என்ன ஆகும்? ஏதோ சரியில்லை, இந்த செல்லை நம்ம இப்போ அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அழிச்சிடும். ஆனா இந்த சிஸ்டம் ஃபெயில் ஆச்சுன்னா, அது சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நான் ஸ்டாப் ஃபோட்டோ காப்பி மெஷின் மாதிரி செல்ஸ் திரும்ப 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 நிறைய மல்டிப்ளை ஆயிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதிகமான செல்ஸ் அளவுக்கு அதிகமாக டெவலப் ஆகுறப்போ சுத்தி இருக்க ஹெல்தி செல்ஸ் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது, அது எல்லாத்தையும் ஓரமா தள்ளி விடுது. அப்படி ஆகுறப்ப என்ன ஆகும்? அந்த செல்ஸ் எல்லாமே ஒரு மாஸ், அதாவது ஒரு வீக்கம், அதை டியூமர்னு சொல்லுவாங்க, அப்படி அந்த இடத்துல மாறிடும். இப்ப நீங்க கேட்கலாம், செல்ஸ் தானே நார்மலா இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமா மல்டிப்ளை ஆகுது, இதனால என்ன ப்ராப்ளம், Cancer ஏன் அவ்வளோ டேஞ்சர்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு 3 விஷயம் இருக்கு. Number 1, space problem. இந்த Cancer செல் வந்து ஹெல்த்தியா உங்க உடம்புக்கு ஹெல்ப் பண்ற அந்த செல்க்கு ஸ்பேஸ் கொடுக்காது. நம்பர் 2, ஃபங்க்ஷன் லாஸ். ஹெல்தியான செல்க்கு ஸ்பேஸ் கொடுக்காதனால அந்த செல்லெல்லாம் எந்தெந்த ஆர்கன்ல இருக்கோ அந்த ஆர்கன் எல்லாம் ஒவ்வொன்றா ஃபெயிலியர் ஆக தொடங்கும். நம்பர் 3, இப்போ வந்து கேன்சர் எனக்கு கையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த செல்ஸ் தப்பி தவறி என் பிளட்டுக்குள்ள போயிடுச்சுன்னு வைங்க. பிளட் வந்து உடம்பு ஃபுல்லா சர்க்குலேட் ஆகுதா? அப்ப என்ன ஆகும்? இந்த செல்ஸ் இங்கிருந்து பிளட்டுக்குள்ள போனது பிளட் மூலியமா எங்க வேணா போகலாம். என் கழுத்துக்கு, என் மூளைக்கு, என் வயித்துக்கு, என் காலுக்கு அப்படின்னு எந்த ஆர்கன்ல வேணாலும் போய் இப்படி தங்கிரும். தங்குறப்போ என்ன ஆகும்? இங்க இருக்கிற கேன்சர் இங்க போகும், இங்கிருந்து இங்க போகும், இங்கிருந்து இங்க போகும்னு சொல்லி உடம்பு ஃபுல்லா பரவ ஆரம்பிக்கும். அத பேர் தான் மெட்டஸ்டசிஸ்னு சொல்லுவாங்க. அது பிளட் மூலியமாவும் நடக்கும், லிம்ஃப் மூலியமாவும் நடக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு ஸ்டேஜ். இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், எல்லாத்துக்குமே கேன்சருக்கு ரிஸ்க் இருக்கு, எல்லாத்துக்குமே. ஆனா ஏன் எல்லாத்துக்கும் வரதில்ல? இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறப்போ நம்மளால அதை எதிர்கொள்ள முடியும். அப்புறம் அந்த செல்ஸ் எல்லாமே தன்னைத்தானே அழிச்சுக்கிறப்போ, self destruction of the cells நடக்கிறப்போ, இன்னொன்று ஏர்லியா நாம இப்படி ஒன்று நடக்குது நம்ம உடம்புல அப்படின்னு நாம டிடெக்ட் பண்றப்போ, அதுக்கு தான் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுல ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட்டபிள் பீப்புள் யாருன்னா பிரெஸ்ட் கேன்சர் தான். பிரெஸ்ட் கேன்சர் வரதுக்கு முன்னாடியே ப்ரீ கேன்சர் ஸ்டேஜே உங்களால ஸ்க்ரீனிங்னால டிடெக்ட் பண்ணிக்க முடியும். So use it. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுதான், கேன்சர் ஒரு ப்ராசஸ், ஒரே நாளில் வரக்கூடிய டிசீஸ் கிடையாது. அதுக்கு நீங்கள் ஏர்லியாக ஸ்கேன் பண்ணி ஸ்க்ரீன் பண்ணி டிடெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது நீங்கள் நினைக்கிற அளவுக்கு டேஞ்சர் கிடையாது. ஆனால் அவேர்னஸ் இல்லாமல் கேன்சர்னாலே உயிர் போயிடும்பா, இதை பற்றி எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு அலட்சியமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். ஸோ இந்த வீடியோவில் கேன்சர்னா என்ன, எப்படி உருவாகுது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா thumbs up, like, share, subscribe. This is Ammu from Med School signing off. Ta-da, bye-bye. See you in another video.